ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், திக்கிற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்லுவார்கள் இல்லையா? இது முழுக்க முழுக்க வந்து உண்மையான ஒரு வார்த்தை. யார் கைவிட்டாலும் நம்மளை வந்து மனதோடு வணங்கக்கூடிய முருகப்பெருமான் நம்மளை எப்பொழுதும் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி முழு நம்பிக்கையுடன் யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பல அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கக்கூடியதாகவும் திகழ்கிறது அப்படின்றதான் உண்மையான விஷயம். அதாவது மேல்மாறலை எந்த முறையில் பிரயாணம் செய்தல் நினைத்தது நடக்கும் என்றுதான் நாம் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்கள். அதாவது வாழ்க்கையில் வந்து வீண் பிரச்சனைகளுக்கு வந்து ஆளாகி தலை தூக்க முடியாமல் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்களும் வந்து நோயால் பாதிக்கப்பட்டு மீள முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்களும் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். கண்டிப்பாக இதே போல் வந்து பிள்ளைகளால் வந்து பிரச்சனை, பிள்ளைகளில் வந்து நல்ல நிலைக்கு வந்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பவர்களும் வந்து வள்ளியம்மனை வழிபட வேண்டும். திருமண பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து திருமண வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பவர்களும் வந்து தேவயானி அம்மனை வழிபட வேண்டும். இப்படி தம்பதிகள் சகிப்புத்தன்மையாக இருக்கக்கூடியவர்கள் இவர்களை நாம் ஒட்டுமொத்த வழிபாடு செய்தால் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து அனைத்து விதமான நன்மைகளும் வந்து உண்டாகும் அப்படின்றதும் உண்மை. இந்த வேல்மாறலை எப்படி படிக்க ஆரம்பிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், வேல்மாறலை வந்து படிக்க ஆரம்பிக்க போகிறோம்னு சொன்னால் முதலில் நாம் திருத்தணிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானையை வந்து சமீதம், அதாவது முருகப்பெருமானை வழிபாடு செய்தல் வந்து அவரிடம் அனுமதி வாங்கிட்டு பிறகுதான் வந்து இந்த மேல்மாறலை வந்து படிக்க ஆரம்பிக்க வேண்டுமாம். அங்கு சென்று அவரிடம் இந்த கோரிக்கைக்காக வந்து இத்தனை நாட்கள் வந்து மேல்மாறலை நாங்கள் படிக்க போகின்றேன் என்று அவரிடம் வந்து கூறிவிட்டு அதுக்கு பிறகுதான் வந்து இந்த செவ்வாய்க்கிழமையோ அல்லது சஷ்டி கிருத்திகை போன்ற முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்லையோ வந்து இந்த வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். வேல்மாறலை வந்து தொடர்ந்து 21 நாட்கள் தினமும் 21 முறை வந்து பாராயணம் வந்து செய்யும் பொழுது வந்து நாம் வேண்டியது வந்து கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இதை நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் பாராயணம் வந்து செய்யலாம். மாலை நேரத்திலும் வந்து இந்த பாராயணம் செய்யலாம். தொடர்ச்சியாக 21 முறை வந்து படிக்க முடியாது என்பவர்கள் காலையில் வந்து 10 முறையும் மாலையில் வந்து 11 முறையும் அப்படி நீங்கள் கூட படிக்கலாம். படிக்க ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு வந்து சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு சிகப்பு நிற மலர்களில் வந்து முருகப்பெருமானை வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். முதல் நாள் மட்டும் சர்க்கரை பொங்கலை செய்து நெய்வேத்தியமாக வைத்து கொள்ளுங்கள். மற்ற நாட்களில் வந்து தேன், தின மாவு, கற்கண்டு பால் போன்ற உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைத்து கொள்ளலாம். இப்படி வைத்து முடித்து விட்டு பூஜை அறை தரையில் வந்து ஒரு விரிப்பை வந்து விரித்து வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு இந்த வேல்மாறலை வந்து படிக்க ஆரம்பிக்கணும். இப்படி நீங்கள் ஒரு முறை படித்து முடித்த பிறகு உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்றவாறு பூஜை அறைக்குள்ளே வெளியே வந்து சேரில் அமர்ந்து கொண்டு பிறகு நீங்கள் வந்து இந்த வேல்மாறலை பாராயணம் செய்யலாம். அப்படி சேரில் வந்து அமர்ந்து நம்ம பிரயாணம் செய்பவர்கள் தரையில் கால்படாதவாறு துணியை விரித்து அதற்கு மேலேயும் வந்து காலை வைத்து கொண்டு பிரயாணம் செய்ய வேண்டும். ஒரு முறை படித்து முடித்த பிறகு தண்ணீர் அருந்துவது அல்லது சிறுநீரம் வந்து கழித்து மறுபடியும் படிப்பது அப்படின்னு செய்யலாம். எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் படிக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு 21 முறை படித்திருக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து 21 நாட்கள் வந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு இந்த முறையில் வந்து வேல்மாறலை வந்து படிக்கும் பொழுது நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் இந்த வேல்மாறலை வந்து நினைத்தது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் இந்த வேல்மாறல் வழிபாடை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.